அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன உறவுகளே பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுன்னா கத்திரிக்காய், இந்த இது என்னது வாழைப்பழத்தோட பழம் தானே இது? ஆமாம், வாழைப்பழத்தோடைய காய் இது. இது இந்த வாழைக்காய், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இன்றைக்கி புளிக்குழம்பு. கொல்லையில் வந்து ஆள் ரெண்டு ஆள் தான் வந்திருக்காங்க கொட்டை பொறுக்க. நம்ம பக்கத்து வீட்டு பாப்பா தான். ரெண்டு ஆள் தான் உறவுகளை வந்திருக்காங்க. கொட்டை பொறுக்கிறதுக்கு போதும், கொஞ்சம் தானே, கொஞ்சம் தான் பழம் உழுந்து கிடக்கு. நான் சாப்பாடு செஞ்சுட்டு கொல்லைக்கு போகணும் இனிமேல் தான். நீங்கள் எல்லாமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்ட புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு வந்து நமக்காக இருந்தால் மண் சட்டியில் வச்சுருவேன். இது வந்து ஆளுங்க ரெண்டு வேளைக்கு சாப்பிடணும்ல, அதனால இதில் வச்சுட்டேன். இந்த குண்டு வந்து 3 காப்படி அரிசி வடிக்கும். அதனால் 3 காப்படி போதும் அப்படின்னுட்டு மூணு ஆள் வந்திருக்காங்க. அப்புறம் அது இல்லாத அப்புறம் நான், தம்பி எல்லாமே இருக்கோம்ல, வேணும்னா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மூணு காப்படி தான் போட்டிருக்கேன், போதும். நேற்றுக்கு பெரிய வீடியோ போடல உறவுகளே, எதுவுமே ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். அதுவும் வந்து மொதல் அன்னைக்கு எடுத்து வச்சது. நேற்றுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். நான் நிறைய பேர் என்னோடய உறவுகள் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். எனக்கு வந்து என்னுடைய சொந்தக்காரங்க கூட யாருமே எனக்கு ஒன்றுன்னா எனக்கு வந்து அதான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் பாருங்கள், எனக்கு ஒன்றுன்னா எனக்கு யாருமே பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, நான் அனாதை மாதிரி தான் இருப்பேன். கண்டிப்பாலுமே சத்தியமாக உறவுகளே, எனக்கு அதனால் நான் இது சொல்கிறதால எனக்கு எந்த இதுவும் கிடையாது, நான் அனாதை மாதிரி தான் இருப்பேன். எதாக இருந்தாலும் நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் ஒரு மாதத்துக்கு படுத்திருந்தாலும் சரி தான், எனக்கு என் பசங்க எங்கள் வீட்டுக்கார் வந்து கடையில் தான் வாங்கியாந்து கொடுப்பாரு. எனக்கு யாரும் செய்யறதுக்கு ஆள் கிடையாது. பார்த்துக்கிட்டாலும் கொண்டுக்கிட்டாலும் பசங்க தான் என் வீட்டு வேலை எதாக இருந்தாலுமே அவங்க தான் செய்வானோ, எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துப்பாரு. மற்றபடி யாருன்னு உறவுன்னு சொல்லிக்கிட்டு யாருமே எனக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு மாதம் ஜுரம் இருந்து கிடந்தா கூட சரி தான், யாருமே கிட்ட வர மாட்டாங்க, யாரும் உதவின்னு பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஒரே ஷார்ட்ஸ் தான் போட்டேன். ஆனால் உண்மையாலுமே எனக்கு அன்றைக்கி உடம்பு சரியில்லை உறவுகளே. என்னென்னா வெயில் நாள் வந்தாலே எனக்கு வந்து கிட்னி வலி எடுத்துக்கும், கல் வலி எடுத்துக்கும் எனக்கு. அது வந்து அன்னைக்கு தானட்டும் எதனால் ஏன்னு தெரில, வெயில் நாள் வந்தாலே எனக்கு கிளைமேட் மாறுச்சுனாவே எனக்கு வலி வந்துடும். 2 நாள் தான் நான் வந்து போயிட்டு கொட்டை பொறுக்க. நாங்கள் வெயில் செம்ம வெயில் அந்த 2 நாளுமே, அது எதனாலன்னு தெரியல, செம்ம வலி எனக்கு எடுத்துக்கிச்சு உறவுகளே. ஜுரம் அன்னைக்கு ஃபுல்லாக ஜுரம் எனக்கு, கிட்னி வலி இந்த சைடு ஃபுல்லாகவே செம்ம வலி எனக்கு, என்னால் தாங்க முடியல. எங்கே நான் வந்து போன வருஷம்லாம் பெட்டில் போய் சேர்ந்துட்டேன் நான். என்ன கண்ணன் ஹாஸ்பிட்டலில் தான் எங்கள் வீட்டுக்காரர் நேற்று போன வருஷம்லாம் சேர்த்துட்டாரு. ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு போன வருஷம்லாம் வந்து கிட்னி வலியில். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பயம், நம்ம பார்க்க கூட ஆள் இல்லையே, இந்த மாதிரி வேலை சமயத்தில் இந்த மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாத போகுதே, ரொம்ப கஷ்டமாக எனக்கு. நம்ம.
படுத்துக்கிட்டா நம்மளை யாரும் பார்க்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப எனக்கு வருத்தமாக போயிடுச்சு. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை கொடுக்குற, இன்னும் கொஞ்ச நாளைக்கு என் பசங்களுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேலு நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். நேற்று கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு தான் நேற்று. அப்புறம் என்னால் வலி தாங்க முடியல மாமா, என்னை விட்டுட்டு போ, நான் படுத்துக்கிட்டேன்னா யாரும் பார்க்க கூட, உங்களுக்கு கஞ்சி உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க கூட யாரும் ஆள் கிடையாது, என்னை இட்டுட்டு போ அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கு பிறகு சரி அவருக்கும் கொஞ்சம் பயம் வந்து போச்சு, எங்கே இவ வந்து படுத்துக்கிட்டானா நம்ம ஒன்றும் வேலை அப்படி அப்படியே கிடக்குமே அப்படின்ட்டு. அப்புறம் அவரும் என்னை இட்டுட்டு போயிட்டாரு. நேற்றுக்கு கந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் இட்டுட்டு போனார். அது வந்து லேசாக சின்ன கல் தான் இருக்குது, வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பான்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரை எல்லாமே கொடுத்தாங்க. சரவண ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம் உறவுகளே. அந்த நம்ம கடலூரில் சரவண ஹாஸ்பிட்டல் நிறைய பேத்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், வெளியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் அவங்க என்ன சொன்னாங்க, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாதா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஃபேமிலி டாக்டர் மாதிரி கொஞ்சம் பழக்கமாயிட்டார் அவர் எப்பொழுதும். ஏன்னா நான் அடிக்கடி அங்கே போவேன். நான் வாழைத்தண்டு வாழை வாழை நம்ம வீட்டில் எல்லாமே வாழை எல்லாமே இருக்குது. வாழைத்தண்டு வாழைப்பூ வாழைக்காய் எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை எனக்கு சரியாகவே ஆக மாட்டுது. எல்லா வைத்தியமும் பண்ணிட்டேன் உறவுகளே. நெறிஞ்ச முள்ளித்தழை எனக்கே நான் நிறைய பேத்துக்கு நாட்டு மருந்து சொல்லுவேன் பாருங்க. ஆனால் எனக்கு வந்து அது எதுவுமே ஏற்றுக்க மாட்டேங்குது. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்த பிறகு இப்போ வலி கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. நேற்று தான் போனோம். அதனால தான் நேற்று வந்து ஏற்கனவே நேற்று எடுத்து வச்ச ஷார்ட்ஸ் தான் நான் போட்டேன் ஒழிஞ்சு நேற்று பெரிய வீடியோ கூட நான் எதுவுமே போடல பாருங்க, எதுவுமே போடல. அந்த அளவுக்கு எனக்கு வலி, எனக்கு ரொம்ப 3 நாளாகவே ரொம்ப வந்து கல் வலியில் கிட்னி வலியில் 3 நாளாகவே இந்த இடுப்பு வலியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அழுவாத, நான் அழுதுகிட்டே தான் இருந்தேன். மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நான் ஒரே ஷார்ட்ஸ் தான் போட்டேன். எனக்கு வந்து உறவுன்னு என்னை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு இத்தனை பேர் வந்து இருந்து, சிஸ்டர் உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சு உடம்புக்கு, உடம்பு பார்த்துக்குங்க, உடம்பு பார்த்துக்குங்க, உடம்பு பார்த்துங்கன்னு எனக்கு எவ்வளோ கமாண்டு, கிட்டத்தட்ட 50-60 கமாண்ட் இருக்கும் எனக்கு வந்தது. எனக்கு அது பார்த்ததுமே எனக்கு நம்ம வந்து சொந்தம் நம்மளை யாருமே கேட்கலனாலும் நம்ம எப்போ செத்தா எப்போ சாவல அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் எனக்கு இத்தனை பேர் வந்து என்னை உடம்பு பார்த்துங்கக்கா, உடம்பு பார்த்துங்கக்கா, உடம்பு பார்த்துங்கக்கா, உடம்பு பார்த்துக்கு அப்படின்னு எனக்கு தங்கச்சி அக்கான்னு எனக்கு எவ்வளோ உறவுகள் எனக்கு வந்து எவ்வளோ உறவுகள் வந்து எனக்கு கிடைச்சிருக்கீங்க நீங்கள். நிறைய பேர் வந்து என்னோட கமெண்டில் அக்கா உடம்பு பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க, என்ன தங்கச்சி உனக்கு ஆச்சு, என்ன உடம்பு பார்த்துக்கு அப்படின்னு எனக்கு எவ்வளோ பேர் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் வந்து நான் வந்து இவ்வளோ சொந்தங்களை நான் சம்பாதிப்பேன்னு என் கனவுல கூட நினைக்கல. நான் வந்து இந்த ஜென்மத்தில் நான் பிறந்ததே ஒரு துரதிருஷ்டவாளி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் நான் என் மனசில் வந்து நான் அப்படி தான் ஒரு கற்பனையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உண்மையாலுமே நமக்கு யாரும் இல்லை, நம்ம அனாதை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ மன கஷ்டத்துக்கு மத்தியில் நீங்கள் வந்து எனக்கு எல்லாமே ஆதரவாகவும் எனக்கு சப்போர்ட்டாகவும் வந்து உடம்பு பார்த்துக்க நம்ம இவ்வளோ சொந்தங்களை நம்ம சம்பாதிச்சிருக்கோமே, போன ஜென்மத்தில் அப்போ நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாலும் கடவுள் வந்து எனக்கு முருகரை தான் நான் எப்பயுமே கும்பிடுவேன் விருப்பமாக. அவர் தான் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை கொடுத்துருக்காரு அப்படின்றத நான் வந்து அன்னைக்கு தான் நான் உணர்ந்ததை. எனக்கு வந்து அவ்வளோ மனசு வந்து அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருந்தது உறவுகளே. உண்மையாலுமே நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்கள் தான் என்னை பார்த்துருக்கீங்க. ஒரு சில பேர்த்த நான் வந்து பார்த்துருக்குறேன். எல்லாமே டிபி வச்சுருப்பாங்க, எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து நிறைய சொந்தங்களை வந்து நான் பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து என்னை எல்லாமே வந்து இவ்வளோ அக்கறையாக எனக்கு விசாரிச்சது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து போன ஜென்மத்தில் யாருக்கு என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோமோ தெரியல. இந்த ஜென்மத்தில் வந்து எனக்கு இவ்வளோ சொந்தங்கள் கிடச்சி நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக என்னை வந்து விசாரிக்கிறாங்க. நமக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி, நமக்கு எதுவுமே தேவையில்ல, நம்ம இதுவே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு சந்தோஷத்தை நான் அன்னைக்கு தான் நான் வந்து உணர்ந்தேன். நமக்காக இவ்வளோ சொந்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் அன்னைக்கு தான் உணர்ந்தேன் உறவுகளே. அது உங்களால் தான் நான் வந்து இதை வந்து உங்ககிட்ட அப்பவே வந்து ஷார்ட்ஸ் பார்த்தோன்னே நீங்கள் இவ்வளோ வந்து வருத்தப்பட்டு கமாண்டில் இவ்வளோ பேர் கேட்டிருக்கீங்க, மக்கினாலே நம்ம ஒரு ஷார்ட்ஸு போடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னால் போட முடிய சூழ்நிலை எனக்கு கிடைக்கல. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைனால நான் வந்து என்னால் போட முடியல. அவ்வளோ எனக்கு ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து இப்போ பரவாயில்ல, எனக்கு நல்லா இருக்கேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை உறவுகளே. இப்போ வலிலாம் கிடையாது. காலையிலே வந்து வெறும் வயித்துல ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அதுதான் முழுங்கிட்டேன். அதனால் இப்போலாம் அந்த மாதிரி வலி கிடையாது, எனக்கு சரியாக போயிடும் அப்படின்ட்டாங்க. பயப்பட வேணாம் அப்படின்ட்டாரு. சரவணன் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். பயப்பட வேணாம். அங்கேயும் போய் வீடியோ போடுன்னு பார்த்தேன். சரி வேணாம், உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் அங்கே போய் வீடியோ போடல. நான் எதுவுமே எடுக்கல. செல்லெல்லாம் நான் கையில் தான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் நான் தான் போனோம். ஆனால் வந்து வண்டியிலே தான் ட்ராவல் பண்ணோம். ஆனால் வந்து அங்கே போய் வீடியோ ஷார்ட்ஸ் பண்ணோம். அப்புறம் திரும்ப என்னாச்சு, ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்னு நீங்கள் எல்லாமே கேட்பீங்க, பதறுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போடல. அதனால தான் உங்ககிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன் உறவுகளே. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இவ்வளோ கிடைச்சது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு அதுலேயே பாதி காயலாக வந்து குணமான மாதிரி, பாதி உடம்பு சரியில்லாத எனக்கு சரியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துடுச்சு எனக்கு. ஓகே உறவுகளே, நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.